என்னைக்கே எல்லாம் பதறறோ ஃபக்க ஃபயசர் இந்த பால்சாமி கருத்து வேறுபட்டு இருக்கலாம் வேர்வர் இயக்கத்திலிருந்து வந்திருக்கலாம் ஆனா கந்தட ஆபரேஷன் பண்ண பண்ணி மாரி குதிச்சிட்டு இருக்கற ஒரே அறையில் உங்கள் எல்லோரையும் ஒரே இடத்தில் நாற்காலி ஓட்டு சாதி கேட்காமல் மதம் கேட்காமல் உட்கார வைத்து அதுதான் திராவிட அரசியல்

நான் வாங்குனேன் அடிக்கு கண்ணுங்களா அடிக்கிறது உங்களுக்கு சைடு தொழில் அடிக்கிறது எனக்கு மெயின் தொழில் இப்போ பாரு இப்ப இந்த திராவிடம் யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம் அப்படிங்கிற தலைப்பு மிகப்பெரிய தலைப்பு ஆனா நேரம் மிக சுருக்கமா இருக்கிறதுனால நான் கொஞ்சம் கடகடன்னு பேசுறேன் உள்வாங்கி கொள்றதுக்கு கொஞ்சம் முயற்சி செய்யுங்கன்னு சொல்றேன் ஆஹ் தலை துண்டா ஆமா தலை துண்டா கழுத்து துண்டா குடலு துண்டா ஈரல் துண்டா சும்மா தனித்தனியா பிரிச்சு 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 வச்சிடுறேன் ஒரே அடியா நம்ம இதை வந்துட்டு தேங்காய் உடைச்சது போல சொல்லணும்னாக்க திராவிடம் யாருக்கு சாதகம்னா தமிழர் அல்லாதோருக்கு சாதகம் தமிழர்களுக்கு பாதகம் பாஸ் இன்னைக்கு ஒரு முடிவோட தான் இருக்கானுங்க போல என்ன எப்போ நம்மள விரட்டி அடிப்பானுங்க இப்போ அடிச்சு விரட்டுவானுங்க போல எப்படி அப்படிங்கிற கேள்வியை நாம எழுப்பி பார்த்தோம்னாக்க

ஒரு கான்செப்டாக திராவிடம் இங்க இருக்குங்கிறது தெளிவாக புரிஞ்சிடும் இந்த சிச்சுவேஷனை நான் எப்படி சமாளிக்க போறேன் பாக்குறீங்களா பாத்துட்டு இருக்கோம் நாங்க யார்ட்டையும் கொண்டு போய் டப்பாவை பாத்துக்கிட்டு டிஎன்ஏ எடுத்து நீ தமிழனா நீ தமிழனான்னு கேட்கல என்ன கலாச்சிட்டாராமா நாங்க ஏதோ டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கிறோம் லேப்ல டெஸ்ட் எடுக்கிறோம் யார் தமிழ்ங்கிற சாதியை வச்சு நாங்க வந்துட்டு முடிவு பண்றோம் அப்படிங்கிறாரு எம்ஜிஆர் அவர்களை மலையாளி என்று கலைஞர் அவர்கள் எதன் அடிப்படையில் டெஸ்ட் எடுத்தாரு இப்போ இப்பவும் முடிஞ்சு என்னடா பண்ணுவ வாங்க ஓடிடலாம் வேணண்டா ஓடினா விரட்டி வந்த அடிப்பாங்க நின்னு அடிவாங்கலாம் அவனுக்கு டயர்ட் ஆனதுக்கு அப்புறம் ஓடிடலாம் இவர்கள் ஆரியர்கள் இவர்கள் திராவிடர்கள் நீங்க எந்த டிஎன்ஏ லேப்ல டெஸ்ட் எடுத்தீங்க சொல்லுங்க சொல்லுவாங்க சொல்ல சொல்லிருக்கா என்னது என் தம்பி எல்லா கேமராவும் ஓடிக்கிட்டு இருக்கு ஆமா எல்லாம் தான் ஓடுது அமைச்சர் என்ன இந்த முறை மாட்டுவான் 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 என் தாய் மொழியை யாரெல்லாம் பேசுகிறார்களோ அவர்கள் அனைவரும் தமிழர்கள் அந்த அடிப்படையில் பேசுகிறோம் தமிழ் பேசுபவர்கள் எல்லோரும் தமிழர்கள் அப்படின்னா அண்ணன் பிரசன்னா சொல்லும்பொழுது இதன்படி அவர் வந்துட்டு ராஜா அவர்களையும் ரங்கராஜ் ஐயா மோடி அவர்களையும் தான் தமிழன் ஏற்றுக்கொள்வதன் மூலமாக செறுப்பு பிஞ்சிரும் ஐயோ நான் அப்படி சொன்னதே இல்லையே தமிழர்கள் தமிழ் பேசினாலே தமிழர்கள் அப்படின்னாக்க அது எவ்வளவு தூரம் தமிழர்களுக்கு எதிரானதாக இருக்குங்கிற கருத்தை நான் உங்களிடத்தே முன் வைக்கிறேன் உங்கள் எல்லோரையும் ஒரே அறையில் ஒரே இடத்தில் நாற்காலி ஓட்டு போட்டு கேட்காமல் உட்கார அதுதான் திராவிட அரசியல் இங்க இருக்கிற எல்லாரையும் நாற்காலி போட்டு நாங்க அப்படியே அந்த நாற்காலியை ஊராட்சி மன்ற தலைவர்களுக்கும் கவுன்சிலருக்கும் திமுக கொடுத்துட்டீங்கன்னா திராவிட நல்லா இருக்குன்னு நாங்க சொல்லிடுவோம்

சனாதனம் என்றால் என்ன முதல்ல நாங்கள் பிறப்பால் நான் இந்த கருவறைக்குள்ள இருப்பேன் என் தொப்பனார் இருப்பார் நான் இருப்பேன் என் மகன் இருப்பான் பேராண்டி இருப்பான் நீங்க உள்ள வரக்கூடாதுன்னு சொல்றது சனாதனம் இல்ல புரியல அப்போ இதை எடுத்துக்கொண்டு நான் ஆட்சியில் உட்கார்ந்து கொண்டு இருப்பேன் என் தகப்பனார் இருப்பார் நான் இருப்பேன் என் பேரர் இருப்பான் என் பிள்ளை இருப்பான்னு சொல்றது நான் பேசியிருக்கேன் பாடியில் எடுத்து மன்னதில் போடுறதே இது யாரு யாரு எப்படி பார்த்தாலும் நம்ம வேட ஆட்சியில் பகிர்வு கேட்டால் நீங்கள் பிஜேபியின் பீ டேம் அப்படின்னு சொல்லி ஒதுக்குறது இருக்கு இல்லையா அது வந்துட்டு சனாதனத்தின் உச்சம் ஐயா அதான் அடிச்சு தொலைச்சிட்டீங்களே ஆஹ் ஒரு ஏழு நாளைக்கு வச்சு அடிக்கிறதுதான் சாதியவாதிகளுக்கு திராவிடம் சாதகமானது சாதிய மறுப்பாளர்களுக்கு திராவிடம் பாதகமானது இன்னைக்கு பூரா வணமத்தான் போட்டுருக்கேன் முதல்ல சொந்த கூட்டணிக்குள்ள இருக்கிறவங்களுடைய கட்சி கொடியை கிழிக்கிறதுல கழிக்கிறதுலேருந்து போஸ்டர்களை கழிக்கிறதுலேருந்து அவர்களை கொடியேற்ற விடாமல் தடுப்பதிலிருந்து இப்படி சோறு இறக்க எவ்வளவு மானங்கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா

அமைச்சர்களாக உட்கார்ந்து இருக்கக்கூடியவர்கள் ரெட்டியார் சாதி சங்க மாநாட்டில் உட்கார்ந்து கொண்டு பேசுவதா இருக்கட்டும் என்னதையா நாமெல்லாம் தாழ்த்தப்பட்டவர்களா அப்படின்னு பேசுறதா இருக்கட்டும் இது என்ன அர்த்தம் தெரியல என்ன அர்த்தம் தயா மூன்றாவது தர மக்கள் சொல்லுங்க மூன்றாவது தர மக்களாக உங்கள மாதிரி ஆட்கள் அதாவது தாழ்த்தப்பட்ட ஆட்களா தாழ்த்தப்பட்ட ஆட்களா வேணா போதும்

நீங்க கவுடாவா அப்படின்னு கேக்குறதா இருக்கட்டும் திராவிடத்தின் உச்ச நிலையில் இருக்கக்கூடிய தலைவர்களே பேசும்போது சாதியவாதத்தின் உச்சமாக திராவிடம் இருக்கிறது அப்படிங்கறத தெளிவாக சொல்ல விரும்பி கண்ட சுருடா அடிப்பேன் கீழே இறங்க மாட்டேன் அடிப்படே தப்பிக்க போற திராவிடம் என்பது தாத்தா சொன்னாரு அதுலருந்து நம்பிட்டே திராவிடம் என்பது சமூக நீதி திராவிடம் என்பது சமவாய்ப்பு திராவிடம் என்பது சமத்துவம் திராவிடம் என்பது சகோதரத்துவம் எங்க பாருங்க என்ன நீ ஓடிடுவே நான் தாத்தா மாட்டுவேன் திராவிடம் என்பது மதத்திற்கு எதிரானது திராவிடம் என்பது சாதிக்கு எதிரானது எல்லோரையும் சமதளத்தில் வைத்து பார்ப்பதன் பெயர் தான் திராவிடம் ஒரு நேரம் திராவிடம் என்றால் திராவிடம் என்றால் அது ஒரு இடத்தை குறிக்கிறது கொஞ்ச நாள் கழிச்சு வருவாங்க ரொம்ப குழப்பான சீமான் அப்படின்ட்டு திராவிடம் என்றால் அது ஒரு இனத்தை குறிக்கிறது அப்படின்னா ஒரு இனம் இல்லையே திராவிடம் என்றால் அது ஒரு மொழியை குறிக்கிறது திராவிடனுக்கு மொழி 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 ஒரு எந்த திராவிட தெரியாது கடைசியா எல்லாருக்கும் எல்லாம் என்பதுதான் திராவிடம் என் பங்காளி அப்படி இல்லை வடிவேலு பாரதியாரா பாரதி ராசாவா வேணாம் விட்டலாம் அவரே கன்வின்ஸ் ஆயிட்டாரு அப்படி இப்ப நாம் விட்டு அவங்களே கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க பிரசன்னா அவர்கள் திராவிடம் என்பது ஒரு சித்தாந்தம் அப்படின்னு சொன்னதுல வந்துட்டு நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் ஏன்னா திராவிடங்கிறது ஒரு இனம் மண் பெரியாறு அது இதுன்னு சொல்றது மூலமாக இவர்கள் என்ன சொன்னார்கள் தமிழர்கள் தான் திராவிடர்கள் திராவிடர்கள் தான் தமிழர்கள்னு சொல்லி தமிழர்கள் மேது ஒரு முகமுடிய ஒட்டுறதுக்கு பதிலா கம்யூனிசம் போல இதுவும் ஒரு சித்தாந்தம் ஒரு கட்சியினர் வந்துட்டு பின்பற்றக்கூடியதுன்னு சொன்னது மூலமாக கீழடி நாகரிகம் தமிழர் நாகரிகமாக பறைசாற்றப்படுகிறது திராவிடர் நாகரிகம் என்பதிலிருந்து துடை தெரியப்படுகிறது ஐயோ கை போச்சு ஐயோ காலு போச்சு ஐயோ பாட்டு பாட்டா கண்டிட்டாலே திராவிட அரசியல் என்பது சாதியை வைத்து அரசியல் செய்பவர்களுக்கு பாதகம் செய்யும் ஏன்னா சாதி இரண்டு ஒழிய வேறில்லை சாட்டுங்கள் பேசினதுல தமிழ்நாடு சாதியை எதிர்த்து கொண்டு இருக்கிறது நீங்க பக்கத்து மாநிலத்துல போய் நின்றுகிட்டு சாதி ஒழிப்பை உங்களால பேச முடியல ஏன் இதே திராவிட இனம் தானே நீங்க சொல்றபடி திராவிட இனம் தானே ஏன் அங்க ஈடுபடல அறுவாளத்துக்கு வாயில விட்டுறாங்க எந்த கொள்கையும் சித்தாந்தமும் பெரும்பான்மை பெறுகிறதோ அதுதான் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று ஜனநாயகம் சொல்லுகிறது எப்படி எல்லாம் சமாளிக்க வேண்டியா இருக்குடா எங்களை மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் எங்கள் ஆட்சிக்கு பெயர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினின் திராவிட மாடல் ஆட்சி சூப்பர

தெரு காசு கொடுத்தாங்க இந்த ஓட்டுக்கு காசு கொடுக்கல மக்களை வரைக்கும் நெஞ்சு வரைக்கும் சேர்க்கிறது ஊழல்வாதிகளுக்கு திராவிடம் முதலாளிகளுக்கு திராவிடம் சாதகமானது குடிமக்களுக்கு திராவிடம் நாங்க தானே பெரும்பான்மையா இருக்கிறோம் நாங்க தான் மக்கள் எங்களை தான் ஏற்றுக்கொள்கிறார்கள் உங்களை கேட்டாக்க இந்திய ஹிந்தியை வந்துட்டு அண்ணன் பிரசன்னா ஏற்றுக்கொள்கிறாரா அது அவ்வளவுதான் முடிஞ்சது வா

அதான் <laughs> பட்டு <laughs> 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 இந்த வீடியோ இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்ட்ல போடவும் அப்புறம் பர காமலே போட்டு அந்த பரட்டா மாமேடுறேன் ஹ மறந்தா சின்ன சாமி ஹே गाइस திஸ் இஸ் யுவர் ரெடிட்டர் வீடியோ புரோデューசர் நினைக்கிறேன் சோ ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணிடுங்க அண்ட் கமெண்ட் செக்ஷன்ல ஒரு ஹார்ட் இன் அல்லது ஒரு ஸ்மைல் டேர்க்கி விடுங்க பாப்போம் இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துற குறஞ்சாவ போய்るவீங்க சரி பாசகரப்ப ஒரே ஒரு குத்தை குத்திட்டு போவும் போடாங்க போதமில்லா <todic> போடா <todic> <todic> <todic>